அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் புத பகவானின் அருளோடும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இந்நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்று நடராச பெருமானின் அபிஷேகம் உச்சிக்கால வேளையில் நடைபெறுகின்ற இந்த அபிஷேகத்தை அனைவரும் கண்டு மகிழுங்கள். ஐயனின் அபிஷேகத்தை காணும் பொழுது அவரை துதிக்கும் விதமாக ஓம் தத்புருஷாய வித்மஹி மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத் என்ற இந்த மந்திரத்தை கூறி அவரை வழிபாடு செய்யுங்கள். அது மட்டுமல்லாது ஆலயத்திற்கு செல்லும் முன்பாக அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களையும் பூஜைக்கு தேவையான பொருட்களையும் கொண்டு செல்லுதல் சாலச் சிறந்ததாகும். ஆம், இந்த அபிஷேகத்தை காணுவதில் மிகுந்த பலன் நமக்கு உண்டு. அது எவ்வாறு என்றால், ஐயனின் அபிஷேகத்தை கண்டு மகிழ்வோர்க்கு மறுபிறவி என்பது இல்லை. அதுவும் இல்லாமல் அறிந்தும் அறியாமல் செய்திருக்கின்ற பாவங்கள் அனைத்தையும் ஐயன் நீக்கி தருவார் என்பதும் புராணங்கள் வாயிலாக நாம் அறியலாகும் செய்தியாகும். அனைவரும் தவறாமல் ஐயனின் அபிஷேகத்தை கண்டு அவருடைய பரிபூரணமான அருட்கடாட்சத்தை பெறுவீர்களாக. அது மட்டுமல்லாது இன்று ராஜகிரகமான குரு பகவானின் பெயர்ச்சி நாளாகும். ஆம், குரு பெயர்ச்சியானது அனைவரின் வாழ்விலும் இருக்கின்ற இன்னல்களை போக்கி வாழ்வில் ஏற்றங்களையும் மாற்றங்களையும் உண்டாக்கி தரும் என்பது திண்ணம். இனிவரும் காலங்கள் அனைத்தும் உங்களுக்கு இனிதான நாட்களாகவும் உங்கள் கவலைகளை போக்கி ஒரு நன்மையை உண்டாக்கும் நன்னாட்களாகவும் அமையட்டும். அது மட்டுமல்லாமல் இன்று தேய்பிறை அஷ்டமி நாளாகவும் இருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். ஆம், இன்றைய நாளில் நாம் கால பைரவரையும் சிவபெருமானையும் ஒரு ஒரு சேர வழிபட்டால் மிகுந்த நற்பலன்கள் அனைத்தும் நமக்கு கிடைக்கும் என்பதே உண்மை. அனைவரும் இன்று ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்து அந்த அம்மையப்பன் அருளாசிகளை முழுமையாக பெறுவீர்களாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா.
கற்பனை கடஞ்சதோதி கருணையை உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல்கள் போற்றி போற்றி. ஐயனின் பதமலர் போற்றி மகிழ்வோமாக. நம் ஐயன் நம் அனைவருக்கும் நிச்சயம் நற்கதி அருள்வாராக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம். ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும் எம் ஐயனே. சிவாய நம.